நண்பர்களே, ஒரு சின்ன இது ஒன்று இப்போ இப்போ வந்து யூடியூப்பில் நிறைய ஓடிட்டு இருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சின்ன பையன் வந்து எதையோ ஏமாற்றிட்டான் வாங்கிட்டான்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய லெவலில் ஓடிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம அந்த பையன் மேலே தப்பே சொல்லக்கூடாது. அந்த பையனுக்கு பின்னாடி ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்குது, அதை தான் வந்து பார்க்கணும் தவிர அந்த பையன் ஏமாத்தினான்ட்டு வந்து இவ்வளோ தூரம் மைண்டெலாம் வந்து ஒரு சிறு பையனுக்குலாம் அப்படிலாம் வராது. ஏன்னா இதை அதுக்கு பின்னாடி யாரோ ஏங்கி இந்த மாதிரிலாம் பண்ணுன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கள தான் நம்ம பிடிக்கணும். ஆக அந்த பையனை போட்டு நம்ம பேசுறது மகா தப்பு. அந்த பையன் வந்து அவங்க சொல்கிற மாதிரி ஆடுறது வந்து அது ஒரு பெரிய மகா தப்பு தான். ஆனால் அந்த பையன் செய்யக்கூடாது. அந்த பையன் இவ்வளோ தூரம் போச்சுல, அந்த பெத்தவங்க வந்து நீ என்ன பண்ணுறா, யார் பண்ணுறா, என்ன கேமுங்கிறத வந்து பெத்தவங்க சத்தம் போட்டுருக்கணும். அது பண்ண தப்பு தான். அதை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து எல்லாருமே நம்ம பையனுங்களும் என்ன பண்ணுறா வாங்குறான்ட்டு நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அதை பார்க்காம நம்ம சும்மா சின்ன பையன்களை வந்து பேசுறது தப்பு. ஆனால் அந்த பையன்கிட்ட தப்பு இருக்குது, அதை வந்து நம்ம திருத்தணும்.